ரசிகனை ரசிக்கும் தலைவா.
வேணும் சொன்னா,
அவ தங்கச்சி பிள்ளைக்கு வேணுமுங்க.
தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் சொன்னா,
தேங்காய் தோப்புக்கு போனாலாம் அவ தேங்காய் கனியே அப்படியே
ஏ தேங்காய் தோப்புக்கு ஆத்தா தேங்காய் தோப்புக்கு போறா, தேங்காய் கனி எடுத்து வர.
தேங்காய் கனியை எது கேட்டாலும் அவ தங்கச்சி பிள்ளைக்கு வேணுமுங்க.
ஏன் தேங்காய் கனியும் ஏது வேண்டாம், அது தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் சொன்னா.
நம்ம எலுமிச்சந்தோப்புக்கு போனாலும் அவ எலுமிச்சங்கனி எடுத்தாடே.
எலுமிச்சந்தோப்புக்கு போறாள், அவ எலுமிச்சங்கனி எடுத்து வரா.
அவ எலுமிச்சங்கனியை அது கேட்டாலும் அவ புதுவிட்டா பிள்ளைக்கு வேணுமுங்க.
அவ எலுமிச்சங்கனியும் ஏது மெண்டல், அது புதுவிட்டா பிள்ளைக்கு வேணும் சொன்னா.
ஈச்சந்தோப்புக்கு போனாலும் அவ ஈச்சங்கனி எடுத்து வந்தா.
ஈச்சந்தோப்புக்கு போறாள், அவ ஈச்சங்கனி எடுத்து வரா.
அவ ஈச்சங்கனியை அது கேட்டால் அவ தங்கச்சி பிள்ளைக்கு வேணுமுங்க.
தாயே புதுவிட்டா ஈச்சங்கனியும் ஏது மெண்டல், அது புதுவிட்டா பிள்ளைக்கு வேணும் சொன்னா.
வாழைத்தோப்புக்கு போனாலும் அவ வாழைக்கனி எடுத்து வந்தா.
அவ வாழைத்தோப்புக்கு தெக்க வாழைத்தோப்புக்கு போறாள், அவ வாழைக்கனி
ஒரு வாழைப்பழம் கொடுக்க மாட்டாங்க. வாழைத்தோப்பு வச்சிருக்காங்கன்னா வேற ஒரு வாழைப்பழம் கிடைக்காது உனக்கு.
வாழைப்பழம் கிடைக்க சிரமமா இருக்கு அந்த ஊர்ல.
காலையில வந்து டப்பால பேசன்ல போட்டு நாங்க எஸ்பேட்ல கொண்டு போகணும்ல வியாபாரத்துக்கு.
அப்படியா பெட்டியில
வாழைத்தோப்புக்கு போனாலும் அவ வாழைக்கனி எடுத்து வந்தா.
வாழைக்கப்புக்கு போவாளு, அவ வாழைக்கனி எடுத்து வரா.
வாழைக்கனி எது கேட்டால் அவ தங்கச்சி பிள்ளைக்கு வேணுமுங்க.
காயா இருக்கு வாழைக்கனியும் எது வேண்டாம், அது புது வீட்டாளுக்கு வேணும்னு சொன்னா.
அவ 10 வீத கனி கொண்டுகிட்டு அம்மா தங்கச்சி வீட்டுக்கு போறாளா.
ஏன் 10 மீதக்கனிய கொண்டுகிட்டு அவ தங்கச்சி வீட்டுக்கு போறாளே.
அவ தைக்கா முக்க தான் கடந்து அவ தங்கச்சி வீட்டுக்கு போறாளோ.
அந்த தைக்கா முக்க தான் கிடந்து அவ தங்கச்சி வீட்டுக்கு போறாளே.
என் தங்கச்சி தங்கச்சி புது வீட்டா உன் பிள்ளைய எங்கம்மா தங்கச்சியே.
ஏன் தங்கச்சி தங்கச்சி எம்மா தங்கச்சி தங்கச்சி புது வீட்டா உன் பிள்ளைய எங்கடி தங்கையரே.
அவ அக்கால வா வாழன்று அம்மா பிள்ளைகளை ஒளிச்சு வைக்கா.
அக்காளவ வாராள் என்று அவ பிள்ளைகளை ஒளிச்சு வைக்க,
எம்மா கோழி அடைக்கும் கூட்டுக்குள்ள அவ பிள்ளைகளை இந்த ஒளிச்சு வைக்கா.
கோழி அடைக்கும் கூட்டுக்குள்ள அவ பிள்ளைகளை ஒளிச்சு வைக்க.
என் தங்கச்சி தங்கச்சி புது வீட்டாளே உன் பிள்ளைய எங்கம்மா தங்கையாரே.
ஏ தங்கச்சி தங்கச்சி புது வீட்டாள உன் பிள்ளைய எங்கடி தங்கையரே.
என் மேல தெருவில மேகண்ட வீதியில மேங்கா வலிக்க போயிருக்கா.
அந்த மேல தெருவில மேகண்ட வீதியில மாங்கா பறிக்க போயிருக்கா.
அங்கேயும் பார்த்தனே புது வீட்டாளே உன் பிள்ளைய எங்கம்மா தங்கையாரே.
அங்கேயும் பார்த்தேன புது வீட்டாள உன் பிள்ளைய காணல தங்கையரே.
கீழ தெருவில கீழண்ட வீதியில கிள்ளி விளையாட போயிருக்கும்.
அந்த கீழ தெருவில கீழ்கண்ட வீதியில கிள்ளி விளையாட போயிருக்கா.
அங்கேயும் பார்த்தனே தங்கச்சிய உன் பிள்ளைய எங்கம்மா புதுவிட்டாளே.
அங்கேயும் பார்த்தேன தங்கச்சிய உந்த பிள்ளைய காணல புது வீட்டா.
வடக்கு தெருவில வடகண்ட வீதியில வட்டு விளையாட போய் அப்படியே.
அவ வடக்கு தெருவில வடகண்ட வீதியில வட்டு விளையாட போயிருக்கா.
வடக்கு தெருவில வடகண்ட வீதியில வட்டு விளையாட போயிருக்கா.
அவ வடக்கு தெருவில வடகண்ட வீதியில வட்டு விளையாட போயிருக்கா.
அங்கேயும் பார்த்தனே புதுவிட்டாளே உன் பிள்ளைய எங்கம்மா தங்கச்சிய.
ஏன் அங்கேயும் பார்த்தேன்னா புது உன் பிள்ளைய எங்கடி தங்கச்சிய?
தெற்கு தெருவில தேரோட வீதியில தெள்ளி தெரிக்கவே போயிருக்கும்.
இந்த தெற்கு தெருவில தென்கண்ட வீதியில தேர் பார்க்கவே போயிருக்கா.
தெற்கு தெருவில தெங்கட்ட வீதியில தேரு பார்க்கவே போயிருக்கும்.
இந்த தெற்கு தெருவில தென்கண்ட வீதியில தேர் பார்க்கவே போயிருக்கா.
அங்கேயும் பார்த்தனே தங்கச்சிய உன் பிள்ளைய எங்கம்மா புதுவிட்டாளே.
அங்கேயும் பார்த்தேன்னா தங்கச்சிய உந்த பிள்ளைய எங்கடி புதுவிட்டாளே?
அக்கா அக்கா உத்தமிய என் பிள்ளைய காங்கல உத்தமிய.
என் அக்கா அக்கா உத்தமிய எந்த பிள்ளைய காணல உத்தமிய.
கோவக்கார புதுவிட்டம்மா அவ பிள்ளைகளை ஒளிச்சு வச்சா.
கோவக்கார உத்தமிய அவ பிள்ளைகளை ஒளிச்சு வச்சா.
கோவக்காரி புதுவீட்டா அவ பிள்ளைகளை தான் ஒளிச்சு வைக்கா.
ஏன் கோவக்காரி புதுவிட்டாலும் அவ பிள்ளைகளை ஒளிச்சு வைக்கா.
பிள்ளைய தான் காங்கமலை அவ திரும்பத்தான வாராளம்மா.
இவ பிள்ளைகளை காங்காமலை அவ திரும்பத்தான வாராளே.
அவ பிள்ளைகளை காணமலை உத்தமி திரும்பத்தான வாராளா.
அங்க பிள்ளைகளை காணாமல உத்தமி திரும்பத்தான வாராளே.
அவ பாதி தூரம் வந்த உடனே புதுவீட்டம்மா என்ன செய்வா?
பாதி தூரம் வந்த உடனே புது வீட்டாலும் என்ன செய்ய?
பிள்ளைகளை திறந்து பார்க்கும் மூச்சும் இல்ல பேச்சும் இல்ல.
பிள்ளைகளை திறந்து பார்க்க மூச்சும் இல்ல பேச்சும் இல்ல.
கோழி அடைக்கும் கூட்டையும் தான் திறப்பாளே புதுவீட்டம்மா.
கோழி அரைக்கு கூட்டையும் தான் திறப்பால புது வீட்டாளா.
பிள்ளைகளுக்கு தான் மூச்சும் இல்ல பேச்சும் இல்ல.
அந்த எட்டு நல்ல பிள்ளைகளுக்கும் மூச்சும் இல்ல பேச்சும் இல்ல.
அக்கா அக்கா உத்தமிய பிள்ளைங்க உத்தமிய.
அக்கா அக்கா உத்தமிய பிள்ளைய எங்க உத்தமிய?
நான் குத்தம் தானே செஞ்சேனோ நீ கொல மோசம் செய்யலாமா?
குத்தந்தானே செஞ்சேன நீ கொலமோசம் செய்வியம்மா.
குத்தம் தானே செஞ்சேனோ கொல மோசம் செய்யலாமா?
குத்தந்தானே செய்தேன கொலமோசம் செய்யலாமா?
அக்கா அக்கா உத்தமிய பிள்ளைய பாரு உத்தமிய.
அக்கா அக்கா உத்தமிய பிள்ளைய பாரு உத்தமிய.
ஏ உத்தமியம்மா என்ன செய்வா? போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ உத்தமியா என்ன செய்வா? போடுங்கம்மா ஒரு புடவை.
தீத்த தண்ணிய கையில எடுப்பா, திருப்பரம்பையும் கையில எடுப்பா.
தீர்த்தத்தையும் கையில எடுப்பா, திருப்பரம்பையும் கையில எடுப்பா.
பொறுமக்காரி உத்தமியம்மா புதுவிட்ட வீடு போவாளம்மா.
பொறுமக்காரி உத்தமியாலும் புது வீட்டுக்காரிக்கு போராட.
8 நல்ல பிள்ளைகளை வரிசையாக படுக்க வச்சு
எட்டு நல்ல பிள்ளைகளை வரிசையாக படுக்க வச்சு
தீத்த தண்ணிய தொளிப்பாளாம், திருப்பரம்பால் தட்டுவாளாம்.
ஏ தீர்த்தத்தையும் தெளிப்பாளா திருப்பெரம்பால் தட்டுவாளா.
8 நல்ல பிள்ளைகளும் தூங்கி முழிச்சது போல்
எட்டு நல்ல பிள்ளைகளும் தூங்கியதோல் முழிச்சதென்று
பெரியம்மா என்று சொல்லி சேர்த்து கட்டி அணைச்சிடுமா.
ஏன் பெரியம்மா என்று சொல்லி சேர்த்து நல்லா அணைச்சிடுமா.
கதையான கதைகளம்மா உத்தமியம்மா கதைகளம்மா.
இவளுக்கு கதையான கதைகளம்மா உத்தமியா கதைகளம்மா.
இந்த உத்தமியா கதைகளையும் உலகத்தில யார் அறிவா?
உத்தமியா கதைகளையும் உலகத்தில யார் அறிவா?
இந்த புதுவீட்டா கதைகளையும் பாருலகில் யார் அறிவா?
இந்த புது வீட்டா கதைகளையும் பாருலகில் யார் அறிவா?
போடுங்கம்மா ஒரு பொன்னான மணி கொலவ.
தாயே உத்தமிய ஏன் போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னான மணி கொலவ.
ஓம் சக்தி.
பராசக்தி
அப்படி என் தாயான உத்தமியம்மா புது வீட்டுக்காரி மாரியம்மா இருக்கங்குடி மாறி முத்தாரம்மா அக்கா தங்கச்சி 8 பேரு.
முத்தாளம்மா 8 பேரு.
அக்கா தங்கச்சி 8 பேரு மனுஷனுக்கு மனுஷன் பிறந்தாளா?
இல்ல இல்ல,
நான் நாகலோக பட்டணத்துல நாகராசனுக்கும் நாகக்கன்னிக்கும்,
நாகலோக பட்டணத்துல அதாவது பாம்புக்கு பிறந்தவங்க
அதாவது நாகராசனுக்கும் நாகக்கன்னிக்கும் 8 பெண் பிள்ளைகள்.
8 பெண் பிள்ளைகள்.
8 பெண் பிள்ளைகளா பிறந்து மச்சரிசி வனத்துல மகடாசுரனை அழிச்சவா.
சரி, அழிச்சவா.
என் தாயான உத்தமி அம்மா எப்படிமா பிறக்கா?
அவ எப்படி பிறக்கா?
எம்மாதி வெள்ளி கைலாசத்தில் எம்மா அரணாராம் பார்வதியா எம்மா ஆண்டு வரும் நாளையில எம்மா என்ன என்ன நடக்குதம்மா?
ஏம்மா ஆதிவல்லி கைலாசத்தில் அங்க அரணாரும் பார்வதியும் ஆண்டு வரும் நாளையில என்ன என்ன நடக்குதம்மா?
ஏ ஒன்னாங்கடல் ஓர் கடலா, எம்மா ரெண்டாங்கடல் இருட்டு கடல், தாயே மூணாங்கடல் மோர்கடலா, எம்மா நாலாங்கடல் நல்ல தண்ணி, எம்மா அஞ்சாங்கடல் அருங்கடலா, எம்மா ஆறாங்கடல் ஆழக்கடல், ஏழாங்கடல் என்ன கடலா, எம்மா எட்டாங்கடல் திட்டு கடல், எம்மா ஒன்பதாங்கடல் ஊர் கடலா, தாயே பத்தாங்கடல் பாற்கடலா, பத்தாவது கடலுக்கு அப்படியே எம்மா பளிங்கு வர்ண பாறை உண்டு, அந்த பளிங்கு வர்ண பாறையில் ஆடே எம்மா பஞ்ச வர்ண புத்ததில
அங்க ஒன்னாங்கடல் ஓர்கடலா, ரெண்டாங்கடல் இருட்டு கடல், மூணாங்கடல் மோர்க்கடலா, நாலாங்கடல் நல்ல தண்ணி, அஞ்சாங்கடல் அருங்கடலா, ஆறாங்கடல் ஆழக்கடலா, ஏழாங்கடல் என்ன கடலா, எட்டாங்கடல் திட்டுக்கடலா, ஒன்பதாங்கடல் ஓர்கடலா, பத்தாங்கடல் பாற்கடலா, பத்தாவது கடலுக்கு பழிக்கு வர்ண பாறை உண்டு, பழிக்கு வர்ண பாறை மேல பஞ்சவர்ண புத்தகா
யாரெல்லாம் ஆண்டு வாரா?
யார் யாரு ஆண்டு வாரா?
நாகராச நாகக்கண்ணி எம்மா கணவனும் மனைவியுமா தாயே கட்டுடனே ஆண்டு வாரார்.
நாகராச நாகக்கண்ணிய கணவனோ மனைவியுமா கட்டுடனே ஆண்டு வாரா.
ஆண்டு வரும் நாளையில ஏ என்ன என்ன நடக்குதம்மா?
ஆண்டு வரும் நாளையில என்ன என்ன நடக்குதப்பா?
தாயே சொத்து இருக்கு சுகம் இருக்கு, சொத்தையால குழந்தை இல்ல, தாயே மண்ணு இருக்கு மனை இருக்கு, ஏ மனையால குழந்தை இல்ல, ஏ கறிக்கரைக்கும் தேங்காய கையேந்த பிள்ளை இல்ல, அவன் நிறகுடத்து தண்ணியில தாயே நின்னளம்ப பாலன் இல்ல, அவன் தட்டிலையும் போட்ட சாதம் அம்மா வாரி உண்ண குழந்தை இல்ல, நான் இலையிலையும் போட்ட சாதம் எனக்கு எடுத்து உண்ண பிள்ளை இல்ல, அம்மா அழுகிறாளா புலம்புறாளா, அவ நாகக்கண்ணி பெண்கோடியா, அவ கத்தரிக்கா தோட்டத்தில காய்வறிக்க பிள்ளை இல்ல, அந்த பூசணிக்கா தோட்டத்தில
சொத்து இருக்கு சுகம் இருக்கு, சொத்தையால குழந்தை இல்ல, மண் இருக்கு மனை இருக்கு, மனையால குழந்தை இல்ல, கறிக்கரைக்கும் தேங்காவ கையேந்த பிள்ளை இல்ல, நிறகோணத்து தண்ணீரையும் பாலன் இல்ல, தட்டுலையும் போட்ட சாதம் வாரி உண்ண குழந்தை இல்ல, இலையிலையும் போட்ட சாதம் எடுத்து உண்ண பிள்ளை இல்ல, அழகுறாள புலம்புறாள நாகக்கண்ணி பெண்கோடியா கத்தரிக்கா தோட்டத்தில காய்கறிக்க பிள்ளை இல்ல, பூசணிக்கா தோட்டத்தில பூப்பறிக்க பிள்ளை இல்ல, வெள்ளரிக்கா தோட்டத்தில
பூப்பறிக்க பிள்ளை இல்ல, அந்த வெள்ளரிக்கா தோட்டத்தில எனக்கு விளையாட மைந்தன் இல்ல, எங்க மலடி நல்லா மலடி என்று மாநிலத்தார் ஏ
விளையாட மைந்தன் இல்ல, மலடி நல்ல மலடி என்று மாநிலத்தார் ஏசுகிறார்.
என்ன இருசி நல்லோ மலடி என்று என்னை ஏசுகிறார் பேசுகிறார்.
இருசி நல்ல இருசி என்று என்னை ஏசுகிறார் பேசுகிறார்.
நான் இருசி பட்டம் கேட்க மாட்டேன்,
இருசி பட்டம் கேட்க மாட்டேன், என்ன இருக்கலாமா, இந்த பூமியில வாழலாமா?
நான் இருக்கலாமா, பூமியில வாழலாம். அப்படி இருக்கின்ற வேளையில,
வேலையில
அப்படி இருக்கும்போது வாழ்ந்துட்டு வராங்க.
இருக்கும்போது வாழ்ந்து வரும் வேலையில சரி எல்லாம் இருக்கு, குழந்தை இல்ல.
வாழ்ந்து வரக்கூடிய நாளையில சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்தையால குழந்தை இல்லை. அதாவது நம்ம ஒரு ஊர் வழிக்கு போனோம்னா, இப்ப நானே இந்த ஊருக்கு வாரதா இருந்தா என் கோமு இந்த ஊர்ல என் பேரு காவியா, ஆனா இந்த ஊர்ல கோமுன்னு தான் சொல்லுதாங்க.
போனோம்னா சரி ஆ ஆ சரி ஆ
அது அப்பமே இருந்து வந்ததுனால நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியா, உன் பிள்ளை குட்டி நல்லா இருக்கான்னு கேட்பாங்க.
அப்படிதான் கேட்பாங்க.
எவ்வளவு சொத்து சுகம் வச்சிருக்க, எவ்வளவு சங்கிலி சரப்புள்ளி வச்சிருக்க, எவ்வளவு சீல துணிமணி வச்சிருக்கேன்னு கேட்க மாட்டாங்க.
ஆ கேட்க மாட்டாங்க.
பேரிலே பெரிய செல்வம் பிள்ளை செல்வம்.
பிள்ளை செல்வம்
அந்த பிள்ளை செல்வமானது நாகராசனுக்கும் நாகக்கண்ணிக்கும் கிடையாது.
கிடையாது.
அழுகிறா புலம்புறா, முத்து முத்தா கண்ணீர் முகமெல்லாம் வடிக்கா.
அழுகிறா புலம்புறா. சரி ஆ
புருஷங்கிட்ட சொல்லுதா, நமக்கோ கல்யாணம் முடிஞ்சு 30 வருஷம் ஆயிருச்சு, இன்னைக்கு நமக்கு உடம்புல தெம்பு இருக்கு, ஓடி ஆடி பிழைச்சுக்கிடலாம், ஓடி ஆடி வாழை வெட்ட போய்க்கிடலாம், வியாபாரத்துக்கு போய் பிழைச்சுக்கிடலாம், எல்லாம் அவல் வித்துக்கிடலாம், எலுமிச்சம்பழம் வித்துக்கிடலாம், கீரை வித்துக்கிடலாம், முட்டை வித்துக்கிடலாம்.
30 வருஷம் ஆயிட்ட. சரி பிழைச்சுக்கிடலாம்.
நமக்குன்னு வயசானதுக்கு அப்புறம் நம்ம கண்ணுக்கு பின்னாடி ஒரு பிள்ளை வேண்டாமா?
சரி இல்ல வேணும்ல,
வருஷத்துக்கு காலையில 8 மணி பஸ்ஸை பார்க்க அச்சந்தூர் பொம்பளையில தான் பஸ்ஸே நிறைஞ்சி, பஸ் ஃபுல்லா ஒரே பெட்டி,
பஸ்ஸே நிறைஞ்சிட்டாங்க. ஃப்ரீ பஸ்
அதுல ஃப்ரீ பஸ்ல வேற.
பெட்டி தான், ஒரே பெட்டி.
ஆமா, அப்படி சொல்லி அழுகிறா.
சரி
அவ என்ன என்ன சொல்லி அழுகிறா?
என்ன என்ன சொல்லி எழுதா
வாங்காச்சு
கூத்துங்க
அப்படி அழுகிறா புலம்புறா.
சபையில குத்தி என்ன சொல்லுதா?
அப்படி அதுக்கு அவன் என்ன சொல்லுதா? கன்று புளிய மரம் கதிரோடு ஆலமரம், சண்டாளி நான் கண்ணுலே காக்காம கதிரோடு என்ன பலன்?
ஆலமரம் என்ன பழம்?
பிஞ்சு புளிய மரம் பிளிரோடு ஆலமரம், நான் பிஞ்சிலே காக்காம இன்னைக்கு பிளிரோடு என்ன பலன்?
நான் பிஞ்சிலேயே காய்க்கலைய, என்ன பலன்?
30-35 வயசுல புள்ள வேண்டாமா?
ஆமா சரி ஆ
அவ அழுகிறா. ஏ மன்னா நாகராஜா, நான் என்ன பாவம் நானும் செஞ்சேன்?
என்ன பாவம் செஞ்சோம்?
நான் கொத்தையும் குறைக்கலையே,
கொத்தையும் குறைக்கலைய, கொத்தையும்
கொத்தையும் குறைக்கலையே, நான் குறமறக்கா அளக்கலையே, நான் குறை மறக்கா, நான் குறை மறக்கா அளக்கலையே, நான் தாயில்லா பிள்ளைகளை நான் தலையதில அடிக்கலையே, நான் மாதா இல்லா பிள்ளைகளை என் மண்டையில அடிச்சேனோ, நான் விஜய்க்கு வந்தவன நான் பின்ன வர சொல்லலையே, நான் பார்ப்பான பழிக்கலையே, நான் பால் பசுவை கொல்லலையே, நான் பட்டேற நெல்லதில நான் பதற எள்ளி கலக்கலையே, ஏ எல்லையில ரெண்டு மரம், ஏ எங்கனவா ராசமண்ணா, ஏ எனக்கு வாச்ச சீமானே, அது ஏலக்கா காக்கி மரம், ஏலக்கா காப்பதப்போ, நான் இடத்துலையும் சேர்வதப்போ, அண்ணா சாலையில ரெண்டு மரம், சாதிக்கா காக்கி மரம், சண்டாளி பாதகத்தி சாதிக்கா காப்பதப்போ, என் சனத்திலையும் சேர்வதப்போ, அழுகுதால புலம்புதாலே நாகக்கண்ணி பெண்கோடியா
கொரமரக்கா அளக்கலைய, கொரமரக்கா அளக்கலைய, கொரமரக்கா அளக்கலைய, தாயில்லா பிள்ளைகளை தலையதில அடிக்கலைய, மாதா இல்லா பிள்ளைகளை மண்டையில அடிச்சேனா, பிச்சைக்கு வந்தவர பின்னே வர சொல்லலைய, பார்ப்பார பழிக்கலைய, பால் பசுவ கொள்ளலைய, பட்டர நெல்லை மதுரை எல்லி கலக்கலைய, எல்லையில ரெண்டு மரம், எங்களையா ராசமண்ணா, எனக்கு வாச்ச சீமா, ஏழைக்கா காய்க்கும் மரம், ஏழைக்கா காய்ப்பதப்போ, நான் இனத்தோடு சேருவதப்போ, சாலையில ரெண்டு மரம், அங்க சாதிக்கா காய்க்கும் மரம், சண்டாளி பாதகத்தி சாதிக்கா காய்ப்பதப்பால், ஏன் சனத்துல ஏன் சேரலைய, அழுகிறாள புலம்புறாள, நாகக்கண்ணி பெண் கோடியா
அழுகிறா புலம்புறா, முத்து முத்தா கண்ணீரை முகமெல்லாம் வடிக்கா.
புலம்புதா வடிக்கா.
பிள்ளை இல்லைங்கிற ஏக்கத்துல நாமெல்லாம் கிணத்துல குதிச்சுட்டேன்.
அப்படியா? அப்புறம் யாரு காப்பாத்துனா?
தூக்கிட்டாரு என் குழந்தை.
யாருக்கு தூக்குனாரு? ஒழுங்கு அந்த புருஷன் தூக்கலையோ?
என் மண்ணா நான் என்ன பாவம் செஞ்சேன்?
என்ன செஞ்சோம்?
நான் கொத்த குறைச்சேனா குறமரக்கா அளந்தேனா?
அளந்தேனா?
நான் குறமரக்கா யாருக்கு அளக்கல, நிறமரக்கா அளப்பனே.
நிறமளக்க அளப்பனே.
அந்த மரக்காவும் ஒரு திக்கம் ஓட்ட விழுந்தது, ஓட்ட மரக்காவா போச்சு.
புது மரக்க வாங்க வேண்டியதானே.
நான் தாயில்லா பிள்ளைகளை தலையதுல அடிக்கலையே, நான் மாதா இல்லா பிள்ளைகளை மண்டையில அடிச்சேனா?
என்னத்துல அடிச்சிய பர? ஆமா.
நான் என்ன பாவம் செஞ்சேன்?
என்ன பாவம் செஞ்சேன்?
என்ன பாவம் செஞ்சேன்?
பாவம் செய்யல.
இன்னைக்கு என்ன மலடி நல்ல மலடி என்று மாநிலத்தார் ஏசுகிறார், என்னை இருசி மலடி என்று ஏசுகிறார், பேசுகிறாரே மன்னா.
இந்த மாநிலத்தார்லாம் ஏசுதாங்க. மண்ணா
புருஷன் சொல்லுதாரு, ஆண்டவன் சிவபெருமான நினைச்சு இந்த நாகலோக பட்டணத்துல ரெண்டு பேரும் தவம் இருப்போம்.
நினைச்சு தவம் இருப்போம்,
கடவுளா பார்த்து கொடுத்தாருன்னா கொடுக்காரு, கொடுக்கலன்னா கடவுளோட பாருன்னு சொல்லி அந்த ரெண்டு பாம்புகளும் எப்படி தவம் இருக்கு?
கொடுக்காரு சொல்லி எப்படி தவம் இருக்கு?
ஏம்மா சாந்து கொண்டு தரம் ஒழுகி, அம்மா சந்தனத்தால் கோலம் போட்டு, அம்மா கோலம் போட்ட இடத்திலையோ அம்மா நிறநாளி நிறமறக்கா, அம்மா தெச்சனையா தேங்காய் பழம், அம்மா நேர்த்தியோடு நாட்டு வச்சு, ஏ ஹர ஹரா சிவனை என்று அம்மா அருந்தவங்கள் செஞ்சு வாரார்.
சாந்து கொண்டு தரமொழுகி சந்தனத்தால் கோலம் போட்டு கோலம் போட்ட இடத்தினையோ நிற நாளி நிறமறக்கா தெச்சனையா தேங்காய் பாலம் நேத்தியோடு நாட்டு வச்சு அரோகரா சிவன் என்று அருந்தவம் செய்து வர பார்வதியும் பகவானும் படியளக்க வாரார்களே.
எம்மா பார்வதியும் பகவானும் ஏ படியளக்க வாரார்களே. ஏ படியளக்க வரும் பொழுது அதே பார்த்தாலே பார்வதியா, ஏ காட்டு வானம் கடந்து, ஏ வனமான வனம் கடந்து வாராளே பார்வதியா.
படியளக்க வருவா பார்த்தால பார்வதியா காடு வனம் கடந்து வனமான வனம் கடந்து வாராள பார்வதியா இருக்கின்ற வேலையில
அப்படி இருக்கின்ற வேளையில ரெண்டு பேரும் தவமான தவம் இருக்காங்க.
தவம் இருக்கிறாங்க.
பார்வதியும் பகவானும் படியளக்க வராங்க.
சரி,
படியளக்க வரும்போது பார்வதி அன்னைக்குன்னு பார்த்து புருஷன் கூட வாரா.
புருஷன் கூட வாரா.
அத்தான் பகவானே, எப்போது நீங்களே படியளக்க போறீங்களே, நீங்க தனியா போறதோட நோக்கம் என்ன?
ஹலோ பகவானே, நீங்களே போறீங்களே, நோக்கம் என்ன? தனியா தனி வேற என்ன தள்ளலாம்?
உங்க மனைவி நானும் கூட வாரேன். ஆச்சி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும்.
ஹலோ,
அடிக்கப்பட்டா கீழே விழுந்துதானே சாவான்.
கீழே விழுந்து செத்துருவாங்களா?
அவங்க அப்பா அம்மா என்னைய கும்பிடுதாங்க அப்படின்னு சொல்லுதாரு.
சரி
பரமசிவன் என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
நான் பார்த்தும் பார்க்காத மாதிரி தானே வாரேன், ஏன் மறுபடியும் நீ அதை இதை கேட்டுக்கிட்டே வார?
சரி, கேட்டுட்டே வாரேன்.
சரி ஒண்ணு, அவன் அப்பான்னு விழுந்தான்னா அப்பா நான் போய் காப்பாத்துறேன், அம்மான்னு விழுந்தானா ஆதிபராசக்தி நீ போய் காப்பாத்துன்னு சொல்லி என் பாய் போய் அப்பான்னு விழுந்தானா, அம்மான்னு விழுந்தானா, ஆச்சினாச்சு விழுந்தானா?
ஒண்ணு. சரி, நீ போய் காப்பாத்து. சரி, என்னதான் சொன்னா? இப்ப ஒண்ணுமே சொல்லல. ஆச்சி ஆச்சி போய் காப்பாத்தணும்.
நாமெல்லாம் கீழே விழுந்தோம்னா ஆச்சி தாயாத்தான் தான் கீழே விழுவேன்.
ஏன் ஆச்சி காப்பாத்துற ஓடிங்க.
ஆமா, அப்படி இருக்கும்போது நான் செத்தேன்னு விழுந்தா செத்தே போயிட்டான். இந்த வனங்களை கடந்து நாகராசன் நாகக்கண்ணி தவத்தை பாக்காங்க.
செத்தே போயிட்டான். சரி, தவத்தை பார்க்காங்க.
பார்வதி வந்து என்ன சொல்லுதா?
என்ன சொல்லுதா?
அடுத்தபடியாக நம்ம ராசபாண்டி எங்க தங்கக்காவை அவ பாம்பா இருந்தாலும் 8 முட்டை வயத்துல கருசமா நம்ம பொம்பளை ஆளுகளுக்கு எப்படி இருக்கோ அந்த குழந்தை உண்டானதுக்கு அறிகுறி இருக்கோ அந்த மாதிரி அவளுக்கு வந்து அவ 8 நாள் ஒரு மண்டலம் அடகாத்து வாரா.
அடுத்தபடியாக வயிற்றுல கயிறு அடைகாத்து வாரா.
அவ அடகாத்து வரும்பொழுது அம்மா பாம்பு இட்ட முட்டையில பாம்பு குஞ்சு பொறிக்கலையே போடுங்கம்மா ஒரு குழவை, நீங்க பொன்னான மணி குழவை.
வரும்பொழுது
அந்த 8 நல்ல பாம்பு முட்டையில இருந்து யார் யாருமா வெளியில பிறந்து வாரா?
யார் யாரு பிறக்கா?
என் தாயான கோண கொண்டக்காரி உத்தமி அம்மா பிறக்க போறா.
தாயே உத்தமி ஓடியா.
அந்த நாகலோக பட்டணத்துல நாகக்கண்ணி பேர்காலமாக போறா. நீங்க போடுங்கம்மா ஒரு குலவை. அவ எப்படி பேர்காலமாக போறா?
அவ எப்படி பேர்களாமா பெறான்?
நம்ம நாளான நாளையில நல்ல செவ்வாய் கிழமையில அம்மா 48 நாளையில தாயே சூரியனார் வெப்பப்பட்டு அம்மா 8 நல்ல முட்டைகளும் தாயே ஒன்றோடு ஒன்று உரசுதம்மா.
நாளான நாளையே ஏ நல்ல செவ்வாய் கிழமையில 48 நாளையில சூரியனார் வெப்பப்பட்டு 8 நல்ல முட்டைகளும் ஒன்றோடு ஒன்று வரசுதம்மா.
அம்மா பாம்பு இட்ட முட்டையில தாயே பாம்பு குஞ்சி பொறிக்கலைய அம்மா யார் யாரு பிறந்து வாரா?
பாம்பு கிட்ட முட்டையில பாம்பு குஞ்சி வைக்கலைய. யார் யாரு பிறந்தா?
அம்மா தை நல்ல மாதத்தில ஓடியா தாய மூணாம் செவ்வாய் கிழமையில தாய மத்தியான மதியம் போல தாய மதிய உச்சி வேலையில அம்மா சூரியனார் வெப்பப்பட்டு தாய 8 நல்ல முட்டைகளும் அம்மா ஒன்றோடு ஒன்று உரசுதம்மா.
தை நல்ல ஓடியா மூணாம் செவ்வாய் கிழமையில மத்தியான மதிய போல மதிய உச்சி வேலையில சூரியனார் வெப்பப்பட்டு 8 நல்ல முட்டைகளா ஒன்றோடு ஒன்று வரசுதம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்கம்மா ஓடியா.
முதலாவது முட்டையில தாய உத்தமியா பிறந்து வாரா.
முதலாவது முட்டையில உத்தமியா பிறந்தா.
இரண்டாவது முட்டையில புதுவீட்டா பிறந்து வாரா.
ரெண்டாவது முட்டை புதுவீட்டா பிறந்து வார.
மூணாவது முட்டையில முப்பூடாதி பிறந்து வாரா.
மூணாவது முட்டையில முக்கூடாதி ஓடியா.
நாலாவது முட்டையில தாய நாகம்மா பிறந்து வாரா.
நாலாவது முட்டையில நாகம்மா பிறந்து வாரா.
அஞ்சாவது முட்டையில தாய முத்தாரம்மா பிறந்து வாரா.
அஞ்சாவது முட்டையில முத்தாளம்மா ஓடியா.
ஆறாவது முட்டையில தங்கம்மா பிறந்து வாரா.
ஆறாவது முட்டையில தங்கம்மா பிறந்து வாரா.
ஏழாவது முட்டையில வடக்குத்தியா பிறந்து வாரா.
ஏழாவது ஓடியா வடகுமியா பிறந்து வாரா.
எட்டாவது முட்டையில அட்டகாளி 8 பேரும் அட்டகாளி 8 பேரும் தாய முட்டையில தான் பிறந்தா.
எட்டாவது முட்டையில அட்டகாளி 8 பேரா. அட்டகாளி 8 பேரா முட்டையில பிறந்து வார.
போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ
வாராளே மணிக்குடவ.
மணிக்குழவ வாராள ஓடியா வடக்கிருந்து வாயம்மா போடுங்கம்மா ஒரு குலவ ஓடி வாரா உத்தமிய
ஏன் வாராளே வாராளே தாயே வடக்கிருந்து வாராளே. போடுங்கம்மா ஒரு குடவ. ஏன் ஓடி வாரா உத்தமியம்மா, எம்மா ஈராத்து காரியவன், தாயே இருக்கக்குடி மாரியவன், சக்தி உள்ள புது வீட்டா, ஏன் புது வீட்டு காரியோடு, ஏன் கட்ட பேச்சு நெட்ட பேச்சு தாயை காட்டுவான பேச்சியம்மா, ஏன் பிள்ளைய தான் தூக்கிக்கிட்டு ஏன் வாராளே பேச்சியம்மா, ஏன் வாராளே உத்தமிய, எம்மா உத்தமியா புது வீட்டா, தாய முட்டையில பிறந்தவள வாராளே எசக்கியம்மா, அம்மா ஓடி வார நாகம்மா, அம்மா தங்கச்ச லம்பதியில ஏன் பிறந்தவளே தங்கம்மா, ஏன் குலசேகர பட்டினத்தில தாய வாராளே முத்தாரம்மா, அம்மா ஞானமூர்த்தி ஈசனோடு ஏன் ஓடி வாய முத்தாரம்மா, அம்மா கருங்காலி செங்காளி, ஏன் பச்சைக்காளி பவளக்காளி, தாய மையான காளியவா, அவ ஆடுதாளா பாடுதாளா, ஏன் எந்தாய தங்க முத்தா, ஏன் தங்கச்ச லம்பதியில ஏன் பிறந்தவளே தங்கம்மா, ஏன் ஓடி வார மாரியம்மா, ஏன் இருக்கங்குடி மாரியோடு, ஏன் ஈராத்து காரியவா, ஏன் இருக்கங்குடி மாரியவா, அவ சிவகங்கை தீச்சட்டி கையில எடுத்து தெருவை சுத்தி வாராளே, ஓடி வார உத்தமியம்மா, ஆத்தடி பேச்சியம்மா, ஆத்தடி பேச்சு பிறந்தவளே, பேச்சு பரம ராசுதையா, மாவிசக்கி பூவிசக்கி மஞ்சன இசக்கியம்மா, ஏன் ஓடி வார வடகாசி, ஏன் அம்பிகைய வடகாசி, தாயான சந்தனமாரி, ஏன் வாராளே சந்தனமாரி, ஏன் வடக்குத்தி அம்மாளோடு வந்து விளையாடி வாரா, ஆடி வாரா பாடி வாரா, அவ ஆதாளி ஓட்டு வாரா, ஏன் அட்டகாளி 8 பேரும் அவ அக்கினியா சட்டி தூக்கி அவ விளையாடி வாராளம்மா, அம்மா வடக்க வந்து விழுந்த சட, தாய வடகடலும் நீராட, கிழக்க வந்து விழுந்த சட, தாய கீகடலும் நீராட, பெட்டி மேல பெட்டி வச்சு அவ சாட்டைய கையில எடுத்து வெள்ளி பரம்பையும் கையில எடுத்தா, ஏன் தண்டை எதுவும் போட்டுக்கிட்டு அவ கன்னி மாறு தீர்த்தத்தில அவ மலங்காட்ட தான் கடந்து அவ கன்னி மாறு கோவிலில அவ கன்னி மாற தான் அழைச்சி அவ அக்கா தங்கச்சி 8 பேரும் எம்மா நாகலோகம் பிறந்தவளே, இந்த நாட்டை காக்க வந்தவளே.
காரியவ இருக்கக்குடி மாரியவ சக்தி உள்ள புரிவீட்டா புது வீட்டு காரியோடு நட்ட பேசி நட்ட பேசிய காட்டுவான பேசியவா பிள்ளைய தந்து ஓடியா வாராள பேச்சியவ வாராள உத்தமிய உத்தமிய புது வீட்டா கையில பிறந்தவள வாராள சக்கியவ ஓடி வார நாகம்மா சலம்பதியில பிறந்தவளே தங்கம்மா குணசேகர பட்டினத்தில் வாராள முத்தாரம்மா ஞானமூர்த்தி ஈசனோடு போடுங்கம்மா ஒரு குலவ கருங்காலி செங்காலி பச்சைக்காளி பவளக்காளி யான காளியவ ஆடுறான பாடு ஓடியா எந்தாய தங்க முத்தா தங்க சளம்பதியில பிறந்தவளது ஓடியா ஓடி வார சாடிவாரா இருக்கக்கூடிய மாரியோ ஈராத்து காரியவ இருக்கக்கூடிய மாரியவ ஈசட்டி கையில எடுத்து தெருவை சுத்தி ஓடியா ஓடி வாரா உத்த இருக்கல வாராள வாராள ஆத்தாடி பேச்சியம்மா பிரம்ம பீட பிறந்தவளே பேச்சு பிரம்ம ராசுதையா மாதசக்கி பூவசக்கியா மஞ்சன சக்கியவா ஓடி வாரா வடகாசிய அம்பிகைய வடகாசிய தாயான சந்தனமாரிய வாராளே வாராளே வடக்குத்தா வந்து விளையாடுவாளா ஆடி வாரா பாடி வாரா ஆதாடி ஓட்டு வாரா காளி எட்டு பேரும் அக்கினியா சட்டி தூக்கிய விளையாடி வாரா ஓடியா வடக்க வந்து விழுந்த சட வடகடலோ நீராட கிழக்கு விழுந்த சட கடலோ நீராட அத பெட்டி மேல பெட்டி வச்சு சாட்டைய கையில வெள்ளிப்பரம்ப கையில ஓடியா கையத போட்டுக்கிட்டு நீ மாறி தீர்த்தத்தில மலை காட்ட தங்கடந்து நீ மாறி கோவிலில கன்னி மாறதான் அழைச்சி ஏன் அக்காதங்க எட்டு பேரும் நாகலோகம்
தெரியாது வெள்ளைக்காரன் இங்கிலீஷ்ல தானே பேசுவான், பாதி தமிழ் வராது.
கிறிஸ்டின் தெரியாது, ஆமா என்ன சொல்லும் போது
இது யாருன்னு சொல்லும் போது அப்ப அந்த பூசாரி என்ன சொல்லுதாரு? என் தாயாகப்பட்ட உத்தமியமா அந்த ஊரெல்லாம் காத்துட்டு வர வெள்ளைக்கார துறை, இவளை நீங்க விளாட்டா எண்ணாதீங்க, இவளை நீங்க விளாட்டா என்னன்னீங்கன்னா உங்க மன்னராட்சியே இந்த உலகத்துல இருக்காது அப்படின்னு சொல்லி அப்ப அந்த வெள்ளைக்காரத்தோட நான் உனக்கு ஒரு சவால் விடுதேன், அந்த சவாலை நீ நிறைவேற்றியாப்பா பூசாரின்னு கேட்காரு.
துற என்னாதீங்க, என்னன்னீங்கன்னா உங்களை ஒழிச்சிருவா சவால் விடுவேன், நிறைவேற்றுவேன்னு கேட்காரு.
நீங்க என்ன சவால்னு சொல்லி கேட்கும் போது உன் தாய் இப்ப கல்லுன்னு சொன்னல, அந்த கல்லை என்கிட்ட நீ பேச வை, சாமின்னு சொன்னல, பொம்பளைன்னு சொன்னல, இது பொம்பளைன்னு தான் சேலை கட்டி வச்சிருக்க, இதை நீ என்கிட்ட பேச வச்சையானால் நீ என்ன சொல்றது, இந்த கோயிலை நான் இடிக்க மாட்டேன்ப்பா, நீ வரியே கெட்ட வேண்டாம், இந்த அம்பாளுக்கு நான் கட்டுப்படுதுன்னு சொல்லி இந்த வெள்ளக்கார துறை வெள்ளக்கார வெள்ளக்கார துறைகிட்ட அவ பேர் வாங்கி நின்னவளே, அந்த வெள்ளக்கார துறையும் தான், வெள்ளக்கார துறையும் தான், விளக்குக்கு எண்ணெயும் என் ஆலயத்துக்கு 10 ரூபா உனக்கு வாண்டுதோறு தருவேனே, ஏ வாக்கு வரம் தான் கொடுத்து பூசாரிக்கு வழக்கையும் தான் கொடுத்து.
கேட்கும் போது கல்லுன்னு சொன்னல, சாமின்னு சொன்னல, ஆமா ஆமா, பேச வச்சியானால் இடிக்க மாட்டேன், கெட்ட வேண்டாம். உத்தமில்ல வெள்ளக்கார துறையிட்ட வாங்கி நில்ல வெள்ளக்கார துறையிடமா, வெள்ளக்கார துறையிடமா, விளக்குக்கு என்னையும் ஆலயத்துக்கு 10 ரூபா ஆண்டுதோறும் தருவேன, வாக்கு வரான் தான் கொடுத்து பூசாரி கொடுத்து.
அப்படி அந்த என்னன்னு கேட்கும்போது வெள்ளக்காரத்தோட சூ சாக்ஸ கலட்டி அவனுக்கு நிக்க முடியல. ஏ கொம்பு ரெண்டு விளக்கடியா வாராரே கொம்பு மாறு,
ஏ கொம்பு ரெண்டு விளக்கரியா வாராரு கொம்பு மாடா,
ஐயா புதியவ சாமியுமா விளையாடி வாராரையா,
ஏ புதியவ சாமியோடு விளையாடி வாராரா,
எம்மா போடுங்கம்மா ஒரு குலவ வாராரே சுடலை,
போடுங்கம்மா ஒரு கோலவ வாராரு சுடலையோடு,
மையான வேட்டக்கார மாண்டவன தின்னவரா,
ஐயான வேட்டக்கார மாண்ட பேனா தின்னவனே,
ஏ வைசருவா வெட்டருவா வெள்ளியால விடியருவா,
வீசருவா வெட்டருவா வெள்ளியோல புடியருவா,
ஏன் ஆனப்பந்தம் ஒரு கையில அடுக்கு தடி கருப்பனோடு 21 வந்திக்காரன்
ஏ கோபக்கார கருப்பனோடு 21 பந்தியா,
ஆதீனம் காத்தாரும் பூலுடையார் சாஸ்தாவும்,
ஏ ஆதியில காட்டார புல்லுடைய சாஸ்தாவ
எங்க வெளியப்ப ராஜாவும் பூரணையா பொற்கலையா,
வெளியப்ப ராசாவும் விளையாடி வார ஓடிய
ஓடுங்கம்மா ஒரு குலவ வாராரே கருப்பசாமி,
ஓடுங்கம்மா ஒரு கோலவ வாராரே கருப்பசாமி,
ஏன் வாராரே வாராரே விளையாடி வாராரே,
வாராரே வாராரே விளையாடி வாராரே,
ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி பேப்படையா,
ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி வேப்படையா,
கருகி உருகியவரே பொல்லாத கருப்பையாவா,
கருகு உரிய வர பொல்லாத கருப்பசாமி,
ஆனப்பந்த ஒரு கையில அடுக்கு தடி மறுகையில,
ஆனப்பந்த ஒரு கையில அடுக்கு தடி மறுகையில,
ஆன பந்தம் ஒரு கையில
உனக்கு ஆனப்பந்த ஒரு கையில எங்க ஆத்தேடி கருப்பசாமியா, நீங்க 26 பந்தியாளா, 61 கூட்டுக்காரா, கருகி உருகி பிறந்ததால உனக்கு கருப்பசாமி ஒரு பெயரா, எடுத்து வைக்கும் கால்களுக்கு
அடுக்கு தருமா, ஏ 21 வந்திக்காரன் சாமி 61 கூட்டுக்காரன், கருகி உருகி பிறந்ததாலே உனக்கு கருப்பசாமி ஒரு பெயரு, நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி எருக்களம்பூ சல்லடமா, நீ மாத்தி வைக்கும் கால்களுக்கு
எருக்கலாம்பு சொல்லடமா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு
மல்லியப்பூ சல்லடமா, அப்பா ஏ சாண பொடியருவா, ஏ சதுராடும் கையருவா,
வள்ளி விளையாடும் வீச்ச ஓடிய சாண புடியருவா, ஏ சதுராடும் கையா
ஆனப்பட குதிரைப்பட.
ஆன.
ரசிகனை ரசிக்கும் தலைவா.